என்னையா சாப்பிடுறீங்க?
என்னென்ன இருக்குன்னு சொன்னா தானே என்ன சாப்பிடுறதுன்னு சொல்ல முடியும்.
இட்லி, வடை, தோசை, இடியாப்பம், பூரி, புட்டு.
இதெல்லாம் வயசான டிக்கெட்டுங்க சாப்பிடுறது. நம்ம மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இது ஒத்து வராது. கோழி பிரியாணி இருந்தா மூணு பிளேட் கொண்டு வாயேன்.
அது ஒண்ணுதாயா இல்ல?
குப்பம்மா கோழி பிரியாணி ஹோட்டல்னு பேர் வச்சுட்டு அது இல்லைன்னா எப்படி?
யோ, கட்டுப்படி ஆகல, அதுதான் விட்டுட்டேன்.
விலையெல்லாம் பார்த்தேன்னா கடை போனி ஆகாது, இழுத்து மூட வேண்டியதுதான். வாங்கடா போலாம்.
ஏயா, கோழி பிரியாணி இல்லையாமே, அப்புறம் இங்க உட்காந்துட்டு வாயா போலாம்.
யோ இருங்கய்யா.
கண்ணுங்களா, உங்களை வச்சுதான் நான் தொழிலையே தொடங்க போறேன். நீங்க தான் எனக்கு நல்ல ஆதரவு தரணும். பெரிய பெரிய முட்டையா போடணும். என்னங்கடி, உங்களுக்காகத்தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறத. நல்லா சாப்பிடுங்க. ஐயோ, நேரங்காலம் தெரியாம டமுக்கு அடிக்க ஆரம்பிச்சுட்டானுங்களே. ஐயோ
எம்மாடி, என் மகன் கஸ்தூரிய பாத்தியா?
இல்லையம்மா.
ஐயோ, புலி வரத்துக்கு முன்னாடி வீட்டை விட்டு போனவா எங்க போனாலோ என்ன ஆனாலும்.
ஐயோ
அம்மாடி, என் கோழி குஞ்ச பாத்தீங்களா?
யோ, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
கஸ்தூரி,
அந்த அம்மாவே பொண்ணை காணான்னு வேதனையில போயிட்டு இருக்காங்க. நீ அவங்க கிட்ட போய் கோழி கொஞ்சம் பாத்தீங்களா, குருவி கொஞ்சம் பாத்தீங்களான்னு கேட்டுட்டு இருக்கிறியா?
அம்மாடி, அவங்களுக்கு வேணும்னா அவங்க பொண்ணு பெருசா இருக்கலாம், எனக்கு என் கோழி குஞ்சு தான் பெருசு.
அது அது கோழி கொஞ்சம் புலி கிளி தூக்கிட்டு போயிருக்கோம்.
புலி கிளியா? ரொம்ப கிளியா இருக்குதா? இம்மா பெரிய ஊர்ல அந்த புலிக்கு ஏன் கோழி குஞ்சு தானா கச்சுது? அதுக்கு வாந்தி பேதி வந்து சாவா. ஐயா
சார் என்னென்ன காரியம் பண்ணிருக்காரு தெரியுமா? நம்ம கோயில் பூசாரி ஆத்துல குளிச்சிட்டு இருக்கும்போது அன்னில இருந்து பூசாரி எப்ப உங்க பையனை பார்த்தாலும் கோமணத்தை கையிலேயே புடிச்சிட்டு அலையிறாருங்க. முதல்ல அவனை கண்டிச்சு வைங்க.
டேய் பையா, ஒரு தோசை. யோ, என்னையா ஒரு மாதிரியா இருக்க?
நான் ராசியே இல்லாதவன் குப்பம்மா. மாடு வளர்த்தேன் மலடா போச்சு, ஆடு வளர்த்தேன் ஆத்தோட போச்சு, கோழி வளர்த்தேன் புலி கொண்டு போச்சு. வேற என்னத்தை நான் வளர்ப்பேன் குப்பம்மா?
ஆடு மாடு நாலு கால் ஜீவன், கோழி ரெண்டு கால் ஜீவன். எதுக்கும் ஒத்த கால் ஜீவன் ஏதாவது இருந்தா முயற்சி பண்ணு.
ஒத்த கால் ஜீவனா? உன் காலை உடைச்சிட்டு உன்னையே தான் முயற்சி பண்ணணும்.
என்ன சாப்பிடுற? டேய் பையா, ஒரு பிளேட் பிரியாணி கொண்டா.
பிரியாணியா? உன் கடை ரேட்டு பத்து ரூபாய் ஆச்சா? என்கிட்ட அஞ்சு ரூபாய் தான் இருக்குது. அஞ்சு ரூபாய்க்கு தகுந்த மாதிரி குடுமா.
பரவாயில்லையா, பிரியாணி புல்லா சாப்பிடு. உனக்காக நான் ஆபரேட்ல தரேன்.
அது என்ன நியாயம்? அவருக்கு மட்டும் ஆபரேட்?
யோ, அவர் பாதிக்கப்பட்டவரியா, அதனால தான் ஆபரேட்.
ஆஹா.
சாப்பிடியா? ஏன் அழுகுற?
சுப்பு, இத பார்த்த உடனே என் கோழி குஞ்சு ஞாபகம் வருதுமா.
அதெல்லாம் பிரம்மையா, நீ அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கீல்ல, அதனாலதான் அப்படி தோணுது. சாப்பிடு சாப்பிடு. யோ, பிரியாணி எப்படி இருக்கு?
இத்தனை நாள் நீ செஞ்சதுல இன்னைக்கு தான் ரொம்ப டாப். இனிமே நீ அடிக்கடி எப்படியாவது கஷ்டப்பட்டு இது மாதிரி பிரியாணி செய்யணும்.
நீயே சொல்லிட்டேல, செஞ்சிடுறேன்.
அடிக்கடி செய்யணும்.
செய்யறேன்னா போடுறேன்.
அப்ப டீ போடு.
என்னையா கூட எல்லாம் புதுசா இருக்கு?
கோழியும் புதுசு, கூடையும் புதுசு. இந்த கோழிகளை இந்த கூடைக்குள்ள வச்சு கட்டிட்டேன்னு வச்சுக்கா, அப்புறம் அந்த புலியால என்ன ஆட்டவும் முடியாது, அசக்கவும் முடியாது. உப்பு, என்னம்மா இது அக்கிரமம் ஆகுது? ஊரே இந்த புளிய பார்த்தா பயந்துகிட்டு இருக்கு. நீ என்னடான்னா மாலெல்லாம் போட்டு விளக்கேத்தி வச்சிருக்கிற.
புலிதான் எனக்கு குல தெய்வம். இன்னைக்கு என் கடை ஓஹோன்னு நடக்குதுன்னா அதுக்கு காரணமே இதுதான்.
இந்த புலிதான் உனக்கு குல தெய்வமா? எனக்கு இது ஜென்ம விரோதி. இதுக்கு நான் தான் யம. நீ வேணும்னா பாரு, என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு அத்தா. ஐயோ, அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐயோ புலி புலி, ஐயோ ஐயோ.
ரைட் போலான்னு.
என்னாச்சு உங்களுக்கு? என்ன பார்த்து ஏன் இப்படி எல்லாரும் பயந்து ஓடுறாங்க? ஓ, தோல்ல மாட்டிருக்கிற பைய பார்த்துட்டு ஊசி போட வந்தாலும் நினைச்சிட்டு பயந்துட்டு ஓடுறாங்க போல இருக்கு. பைத்தியக்கார ஜனங்க.
ஐயோ, யாரோ வெளியூர்காரன் போல இருக்க.
அட மெகா போனு.
ஹலோ ஹலோ, யாரும் பயப்படாதீங்க. நான் ஊசி போடுற ஆள் இல்ல. எல்லாரும் தைரியமா வெளியே வாங்க.
இந்த கத்து கத்துறத பார்த்தா ஒருவேளை புலி விரட்ட வந்தவனா இருப்பானோ?
ஆமா ஆமா, இருந்தாலும் இருக்கும். மகாஜனங்களே, இன்னுமா உங்களுக்கு நம்பிக்கை வரல? சத்தியமா சொல்றேன், என்கிட்ட ஊசி இல்ல. பெட்டியை ஒன்னா திறந்து காமிக்கவா, இல்ல பைய திறந்து காமிக்கவா? ஊசி இல்ல இல்ல இல்லன்னு சொல்றேன்ல.
நேரம் கிட்ட நேரத்துல வந்து அதை திறக்கிறேன் இதை திறக்கிறேங்கிறா. சரியான கிறுக்கரா இருப்பான் போல இருக்க. யோ யோ புலியா? யோ பக்கத்துல புலியா?
புலினா நான் பயந்துட்டு போயிருவேன்னு நினைச்சீங்களா? அதான் இங்க நடக்காது. நான் வந்த வேலை முடிகிற வரைக்கும் இந்த ஊரை விட்டு போகவே மாட்டேன்.
யோ யோ இங்க வாயா.
எங்க இருக்கீங்க? எங்க இருந்து சத்தம் போடுறீங்க? புலி அடிச்சிட போல இருக்க.
யோ இங்க பாரு, மரத்து மேல பாரியா.
ஐயோ சத்தம். என் பேரு மதனகோபால், சொந்த ஊர் தஞ்சாவூர். எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா எங்க அப்பா அம்மாக்கு தகவல் கொடுத்துருங்க.
இந்தா கைய பிடிச்சுக்காரு.
வலிக்கிடுச்சே.
ஏறு வாயா, ஏறு. இந்தா கைய பிடிச்சுக்காரு.
ஐயோ எட்லியே,
இந்தாயா தாவணி பிடிச்சுக்க, பிடிச்சுக்கயா.
சீக்கிரம் கொடுங்க.
ஏறு வா. ஐயோ விழுந்துற போற. ஏறியா, தாவணி பிடிச்சுட்டேரு. வாயா, வந்துரும். பாத்து ஏறியா. யோ புலியா, ஏறு. ஐயோ யோ யோ கட்டிய பிடிச்சுக்க. ஐயோ தாவணி இழுக்காதியா. யோ தாவணி, யோ தாவணி விடியா, புலி படிச்சு விடியா.
புலிப்பால கீழே இருக்கு.
கண்ணை திறந்து பாரு, கண்ணை திறந்து பாரியா.
அடட, ஆமா புலி போயிருச்சு. தாவணி கொடுத்தது ரொம்ப தேங்க்ஸுங்க.
யோ விடியா, உன் thanks எல்லாம் இருக்கட்டும், முதல்ல கீழே இறங்கு.
கீழையா? ஐயோ, ஏதோ மரண பயத்துல மேலே ஏறிட்டேன். எனக்கு பயமா இருக்கு, என்னால முடியாது.
ஐயோ ஐயோ விடியா. ஐயோ யாராவது பாத்துட்டு போறாங்க, விடியா. சறுக்கிட்டே இறங்கு.
ஆஹா, அப்படி இறங்குனா உடம்புல காயமாயிடும், நான் இறங்க மாட்டேன்.
ஐயோ அப்பா,
ஏயா பூசாரி, புளிய நேரம் விரட்டி இருப்பாங்கல்ல,
போனவங்க வந்தா தான் தெரியும் எத்தனை பேர் குறையறாங்கன்னு.
நீயும் போயிருக்கலாயா.
இறங்குறியாங்கிற?
நீ இல்லாம நான் எப்படி போவேன்?
யார் யாரு கொழா போட்டாலும் மரத்து மேல? எப்பல கீழே இருங்க. யார் இருந்தாலும்
இல்லப்பா, நான் தண்ணி எடுக்க போகும்போது புலி வந்துருச்சுப்பா. பயந்துட்டு வந்து மரத்துல ஏறிட்டேன். இந்த ஆளு இந்த ஆளு யாருன்னு எனக்கு தெரியாதுப்பா. அந்த புலிக்கு பயந்து இவனும் வந்து மரத்து மேல ஏறிட்டான்.
யோ, அதான் புலி போயிடுச்சுல்ல, இறங்கி வர வேண்டியதானே?
ஏங்க, ஒரு ஏணி கிடைக்குமா?
ஏனியா எதுக்கு ஏறும்போது ஏணி வச்சா ஏறுன?
இறங்குறதுக்கு தான். இல்ல, மேல ஏறதுக்கு இந்த பொண்ணு தாவணி போட்டுச்சு, அதை பிடிச்சி ஏறிட்டேன்.
கை கை.
மலைப்பாம்பியா? பாம்பு பாம்புனதும் வண்டி அடிக்கிறத பாரு.
தம்பி இங்க வா. புலிய விரட்ட வந்துட்டு நீயே பயந்து மரத்து மேல ஏறிட்டா இப்படி?
புளிய விரட்டாளா? நானா?
பின்ன பயப்படாதீங்க, எல்லாரும் வெளியே வாங்க அப்படின்னு அந்த கத்து கத்துனீங்க.
நான் ஊசி போட வந்தாலும் நினைச்சிட்டு நீங்க எல்லாம் பயந்துட்டீங்களோன்னு தான் நான் அப்படி சத்தம் போட்டேன்.
அப்படின்னா நீ யாரு?
நான் ஒரு விவசாய அதிகாரி. கவர்மெண்ட்ல இருந்து என்ன இந்த கிராமத்துக்கு புதுசா போட்டிருக்காங்க.
ஓஹோ அப்படியா? இது தெரியாம ஏதேதோ நினைச்சிட்டோம். ஆமா தம்பி, இந்த ஊர்ல எத்தனை நாள் இருப்பீங்க?
ஆறே மாசங்க, அதுக்குள்ள என் வேலை முடிஞ்சிருங்க.
ஆறு மாசம். எங்க தங்குவீங்க?
அத நீங்க தாங்க சொல்லணும். எனக்கு என்ன பொண்டாட்டியா புள்ளையா? தனி கட்ட ஒரு சின்ன ரூம் இருந்தா போதுங்க.
தங்கறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம், சாப்பாட்டுக்கு எப்படி?
உங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுது. வீட்டுக்கு ஒருவேளை சோறு போட்டா கூட ஆறு வருஷம் தள்ளலாமே.
நல்ல ஆளுப்பா. ஆமா, போட்டுக்கிறதுக்கு துணியாவது கொண்டு வந்திருக்கியா இல்ல அதுவும்?
ஓ, கொண்டு வந்திருக்கனே. அட பாவி பசங்களா. ஏய் ஏய் சார், பாருங்க சார்.
டேய், எல்லாத்தையும் கொண்டாந்து கொடுங்கடா. கஸ்தூரி, தம்பிக்கு ஓட்ட உடச்செல்லாம் போட்டு வச்சுக்கணுமா ரூமு, அந்த சாவி எடுத்து கொடு.
ஏங்க எனக்கா ஓட்ட ஓட சார்?
உனக்கு அதுவே ஜாஸ்தி. வாயா.
நீங்க சொன்னா சரி.
ஏயா பூசாரி, என் வயசுல நான் உழாத நிலமா? இதுக்கெல்லாம் போய் ஒரு ஆபீசர் தேவையா?